Good morning viewers. இன்றைக்கி நம்ம ஓட்டு போடுற நாள். எல்லோரும் ஓட்டு போட்டுட்டிங்களா? நீங்கள் உங்களுக்கு ஓட்டு சாவடியெல்லாம் வசதியாக இருந்ததா? அப்படியே நம்ம இன்றைக்கி நம்ம கார்டன் போவோம். வெள்ளரிக்காய் வந்து இன்றைக்கி காய்ச்சிருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க வெள்ளரிக்காய் அந்த செடியில். இன்றைக்கி தான் முதல் முறையாக இந்த செடியில் இந்த வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்காங்க. ஒரு 3 காய் காய்ச்சிருக்காங்க. நம்ம வெள்ளரிக்காய் வந்து இந்த சம்மர் சீசனில் வந்து நமக்கு எல்லா வகையிலையும் பயன்படுகிறது. இது நமக்கு வந்து உடல் உஷ்ணத்தை தவிர்க்குது, உடலில் சரும பிரச்சனையை இது போக்குது. அதுக்கப்புறம் நீர் வறட்சி இல்லாமல் நமக்கு இந்த வெள்ளரிக்காய் சாப்பிடும்பொழுது நம்மளுடைய உடலை காப்பாற்றுது. அதுக்கப்புறம் வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன், வெயில்னால் வர நீர் தொற்று, இதெல்லாம் வந்து இந்த வெள்ளரிக்காய் சாப்பிடும்பொழுது நமக்கு வந்து எல்லாமே சீக்கிரம் க்யூர் ஆகிடும். அதே மாதிரி முகத்துக்கு இந்த வெள்ளரிக்காய் போடுறதுனால குளிர்ச்சி தன்மை கிடைக்கும். கண்ணுக்கு மேலே வெள்ளரிக்காய் வைக்கிறதுனாலையும் சூடு தனியாக இது நம்ம கண் பார்வை வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த வெள்ளரிக்காய் வந்து மோர் குழம்பு வச்சு சாப்பிடலாம், கூட்டு, பொரியல், பச்சையாக சாப்பிட்றதுனால சுகர் கண்ட்ரோல் கண்டிப்பாக நிச்சயமாக வந்து குறையும். இதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வந்து நமக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ஒரு நாளைக்கு 2-3 சாப்பிடும்பொழுது உங்களுக்கு அந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்காது. அதனால் எல்லோரும் வெள்ளரிக்காவை இந்த சம்மருக்கு எடுத்துக்குங்க. நம்ம தோட்டத்தில் காய்ச்சதுனால இன்னும் எனக்கு மன மகிழ்ச்சி. நீங்களும் இந்த மகிழ்ச்சியை கொண்டாடுங்க. எல்லோரும் சம்மருக்கு நீர் ஆகாரம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. மோர், தயிர், கூழ் அந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கோங்க. சேஃப்டியாக இருங்க. Thank you all. Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த கீரையும் நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொன்னாங்கண்ணி, பொன்மேனிக்கு பொன்னாங்கண்ணின்ற மாதிரி பொன்னாங்கண்ணி கீரையும் சம்மருக்கு ரொம்ப உகந்தது.
இப்படி சென்டரா வர மாதிரி வச்சுக்கோங்க.
இந்த பூ பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
அதுதான் சொல்றேன்.
பூ ப்ளஸ் மொட்டு, பூ ப்ளஸ் மொட்டு, அப்படியே வந்து இந்த பூவே ஒரு அலங்காரமாக இருக்குது பாருங்கள்.
சென்டரா வர மாதிரி ஓரமா போகாம சைட்லலாம்.
நீங்கள் ரொம்ப அழகாக இருந்ததுனால தனியாக அந்த பூவை நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்.
நான் பேசுறதெல்லாம் வந்துருக்குமே.
ரசித்து பார்த்துட்டே இருக்கிறேன். அப்படியே இந்த புதினா கீரையும் அப்படி தான் நம்ம ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. வயிறு புண்ணு எல்லாத்தையுமே சரி பண்ணும். அதனால் சம்மருக்கு இந்த புதினாவும் நீங்கள் சேர்த்துக்குங்க, அடிக்கடி சேர்த்துக்குங்க. நம்ம உடலை குளிர்ச்சி தன்மையோடு வச்சுருக்கோம்.